நாடி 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 கடந்த ஜோதியம். நாடி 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 கடந்த ஜோதியம். கல்லு பேசுமா நோடாத கல்லு பேசுமா, கல்லு பேசுமா நோடாத கல்லு பேசுமா, கல்லு பேசுமா நடாத கல்லு பேசுமா, கட்ட கல்லு பேசுமா நடாத கல்லு பேசுமா. ஓடி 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 உட்கலந்த ஜோதியம். சிஷ்யா
தசில சுச்சல கூப்பிடுறா.
சாமி குலுகுலுனாதா
சுகி பவா சுகி பவா சுகி பவா.
சாமி உன் சம்பளத்தை எப்பயும் பிக்சர் பண்ணிட்டாரு.
தசில
அவருக்கு அவருக்கு அதான் வேலை, வேற என்ன வேலை அவருக்கு?
ஓ
அவர் எப்படி கணக்கு போடுற வேலை தான்.
இருக்கட்டும் சாமி. சாமிக்கு இப்படி வருகிறாயே, சாமிக்கு எப்ப டெலிவரி?
ஆமா, டெலிவரி ஏன் டெலிவரி சொல்லி சொல்லித்தானே வத்தினே போயிடுது.
இல்ல சாமி, அப்ப டேட்டு போ ஆஸ்பத்திரி போயிருந்தியா
என்ன ஆயிரம் ரூபாய் செலவுடா.
ஸ்கேன் பண்றதுக்கா?
ஸ்கேன் பண்ணி தான் பார்த்தேன்,
குழந்தை நல்லா இருக்குதா?
எல்லாம் நல்லா இருக்குது.
தலை திரும்பி போய்க்குது. நீ எப்ப பார்த்தா தேவை? அவர் தான் டாக்டரா? ஓ சாமி இப்படி வருகிறாயே, சாமிக்கு கஞ்சா அடிக்கிற பழக்கம் உண்டா?
ஆமா, நம்மளதெல்லாம் அந்த எந்த பழக்கமும் கிடையாதுடா.
அப்பதானே தாடிலாம் நரைச்சு போயிட்டு.
அது எப்பவுமே இருக்கிறது அப்படி.
இல்ல சாமி, இந்த சாமியாருங்கெல்லாம் நிறைய பங்கி அடிக்குவாங்களா?
அடிக்குவாங்க அடிக்குவாங்க, எனக்கிட்ட அந்த பழக்கம் இல்லை.
ஓ சாமி செம தவத்துல அதிகமா தூங்கிலாட்டுக்குது.
நாங்கள் தவம் செய்யறது தான் எங்களுடைய வேலையே.
என்ன என்னமா கூடியவனை தூக்கிட்டு சுத்துறா
இதா இதான் யோகதுண்டு.
யோகத்துண்டா
ஆமா
இதா?
ஆமா, தவயோகிகள் வைத்திருக்கக்கூடிய யோகதுண்டு.
ஏ சாமியாரா, இது பார் பார் சாப்பிட முட்டு கொடுத்துன்னு சேவிங் பண்றது.
ஏ அபச்சாரம் பிடித்தவனே இது
போய் திருடின்னு வந்துட்டு ஏமாத்துறங்க.
அபச்சாரம் அபச்சாரம். இது வந்து தவயோகிகள் வைத்திருக்கக்கூடியது, அதெல்லாம் கிடையாது.
அது இல்லையா? போய் இதாட்டுங்குதா?
எது?
அதான் சந்திக்காலி மதிக்கிறாங்களே
அது கூட கிடையாது.
சாமியாரா. ரத்திய சரிச்சு போடுறோம் ஏமாத்தேன்னா
ஏ சைக்கிள் சார்ஜ்ல இருக்குது, எட்டு வரியா காசு
இது அது கூட கிடையாது.
இது பம்பா?
ஆ
வாடா டே வாடா பயிர வாடா
பையனை போடா
வாடா அடிச்சு விடுறோம் வாடா.
இது தவயோகிகள் வைத்திருக்கக்கூடிய கமண்டலம், கமண்டலம்.
கமண்டல கமண்டலம் அமரு வச்சுக்கோங்க சாமி.
அதனால் ஆமா, எங்கிருந்து வருகிறது சொல்ல வேண்டும் அல்லவா?
சாமி கேள்வி வருகிறாயே, சாமி எங்கிருந்து வருகிறது? சாமி விளக்கம் என்ன சுவாமி சொல்லுங்கள்.
வா சொல்றேன். கவி கம்பாரம் பூண்டு கையில் ஜமாலை ஏந்தி, கவி கம்பாரம் பூண்டு கையில் ஜமாலை ஏந்தி, கையில் ஜமாலை ஏந்தி வேதரி வேந்தர் வந்தேன் எமைய நாடி வேதரி வேந்தர் வரேன்.
வேதவிவேதர் வந்தேன் சபையனாடி வேதவிவேதர் வாரேன். அண்டாதிய தேவர்களோ கண்போர் எனை வாணுங்கள். அண்டாதிய தேவர்களோ கண்போர் எனை வாணுங்கள். வேதவிவேதர் வந்தேன் சபையனாடி வேதவிவேதர் வாரேன். பத்தவராணிகள் வித்த மகிழ்ந்திட, பத்தவராணிகள் வித்த மகிழ்ந்திட. சிஷ்யா, என் தந்தையாகிய பராச முனிவருக்கும் பரிமளகாந்திக்கும் வெகு நாட்களாக குழந்தை கிடையாது.
குருநாதா, முனிவருக்கும் ஏய் கிடையாது.
குழந்தை இல்லாத காரணத்தினால் என் தாயும் தந்தையும் நெடுநாட்களாக சிவபெருமானை நோக்கி தவம் செய்து கொண்டிருந்தார்கள்.
ஆஹா ஏய் ஆமா ஆய் இருந்தார்கள்.
தவம் செய்யும் கொண்டிருக்கும் நேரத்திலே நாமல் இங்கு நாட்டிலே தவம் செய்து கொண்டிருந்தால் ஆகாது என்று சொல்லி இமயமல சாரலுக்கு சென்றார்கள்.
ஆஹா ஆய் ஆஹா
அங்கே நெடுநாட்களாக தவம் செய்து கொண்டிருந்தார்கள்.
ஆமா
தவம் செய்து கொண்டிருக்கும் போது சிவபெருமானானவர் நேரடியாக தோன்றி, ஏன் உனக்கு குழந்தை இல்லை, ஏன் உனக்கு புத்திரபாகியம் இல்லை, கண்டிப்பாக உனக்கு குழந்தை பிறக்கும், புத்திரபாகியம் உண்டாகும் அப்படி என்று சொல்லி என் தந்தையாரிடத்திலே சிவபெருமானானவர் நேரடியாக தோன்றி சொன்னார்.
போது ஆய் தோன்றி ஆஹா ஆய் பிறக்கும், ஆஹா ஆமா ஆய் ஆமா ஓஹோ ஆமா ஆய் விழுந்து
அப்போது என் தந்தையாகிய பராச முனிவர் சிவபெருமான் பாதத்திலே விழுந்து, குழந்தை பிறக்குமா, புத்திரபாகியம் உண்டாகுமா சாமி அப்படி என்று சொல்லி அவர் பாதத்திலே விழுந்து ஆசீர்வாதம் பெற்றார்.
ஆஹா ஆய் ஆஹா ஆமா ஆய் ஆஹா ஆய் பிறக்கும்.
நான் மிக்க மகிழ்ச்சியானேன். எனக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். எப்போது எனக்கு குழந்தை பிறக்கும், எப்படி எனக்கு புத்திரபாகியம் உண்டாகும் அப்படி என்று சொல்லி என் தந்தையாரிடத்திலே சிவபெருமானை கேட்டார்.
ஆஹா ஆய் ஆமா ஓ ஆஹா ஆய்
அவர் கேட்கின்ற நேரத்திலே வானத்தில் இருக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒன்றாக கூடினால் அப்போதே உனக்கு புத்திரபாகியம் உண்டாகும், குழந்தை பிறக்கும் அப்படி என்று சொல்லி சிவபெருமானானவர் என் தந்தையாரிடத்திலே சொன்னார்.
ஆஹா ஆமா உண்டாகும், ஆஹா ஆய் ஆஹா சொன்னார்.
அப்போது சிவபெருமானானவர் இமயமலை சாரலிலிருந்து கைலமலை வந்து விட்டார்.
ஓ ஆஹா ஆஹா
அப்போது என் தந்தையாகிய பராச முனிவர் நாமல் இங்க இமயமலை சாரலிலே இருந்தால் ஆகாது என்று சொல்லி நாட்டிற்கே திரும்பி வந்தார்.
ஆய் ஆமா வந்தார்.
வருகின்ற வழியிலே ஒரு பெருத்த ஆறாக ஓடுகிறது.
ஆஹா ஓ
அந்த ஆறு ஓடினால் அதை கரை பிரண்டு ஓடுகிறது தண்ணீர்.
ஆய் ஆஹா ஆமா
இக்கரைமே அக்கறைக்கும் கரை பிரண்டு ஓடுகிறது தண்ணீர்.
ஓ
எப்படி நாமல் இக்கரையில் இருந்து அக்கறைக்கு போவது அப்படி என்று சொல்லி என் தந்தையாகிய பராச முனிவர் அங்கு ஒரு செம்பட பெண்ணானவள் படகோட்டி கொண்டிருந்தாள்.
போவது ஆமா ஆஹா இருந்தார்.
அம்மா தாயே, என்னை இக்கரையிலே இருந்து அக்கறைக்கு கொண்டு போய் விடம்மா அப்படி என்று சொல்லி அந்த செம்பட பெண்ணானவளை கேட்டார்.
ஆய் ஆஹா விடுங்கள் ஆஹா ஆமாம் போது
கேட்கும் போது நான் ஒரு ஆளெல்லாம் ஏற்றி செல்வது கிடையாது, நான் பத்தாள் பாரம் இருந்தால்தான் இக்கரையிலே இருந்து அக்கறைக்கு கொண்டு போய் விட முடியும், இல்லாவிட்டால் முடியாது அப்படி என்று சொல்லி அந்த செம்பட பெண்ணானவள் சொன்னாள்.
கிடையாது. ஆஹா விட முடியும். ஆஹா ஆமா ஆய் போது ஆய்
சொல்லுகின்ற நேரத்திலே, அம்மா தாயே, உனக்கு பத்தாள் பாரம் நான் கொடுக்கின்றேன், எனக்கு இக்கரையில் இருந்து அக்கறைக்கு கொண்டு போய் விடம்மா அப்படி என்று சொல்லி என் தந்தையார் வலது காலை எடுத்து படகிலே கால் வைத்து பத்தாள் பாரத்தை கொடுத்தார்.
ஆஹா ஆய் ஆமா. ஓ வைத்து கொடுத்தார்.
அந்த பெண்ணானவள் படகோட்டி கொண்டு சென்றால் செல்லும் நேரத்திலே நடு ஆற்றிற்கு போகும்போது வானத்தில் இருக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒன்றாக கூடியது.
ஆஹா. போது கூடிவிட்டது.
கூடுகின்ற நேரத்திலே நாமல் எப்படியாவது இந்த பெண்ணிடத்திலே சேர வேண்டுமே அப்படி என்று சொல்லி இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒன்றாக கூடிவிட்டது.
ஆஹா. ஆய் ஆஹா சொல்லி ஆமாம்.
நாமல் வெள்ளக்கூடாரத்தை அடித்து அந்த படகை மறைத்து அந்த பெண்ணிடத்திலே சேர்ந்தார்.
ஆய் ஆஹா. ஆமாம்.
அப்போது ருக்க அசுருவம் சமம் அதிர்வனம் நான்கு வேதம் ஆறு புராணம் தொண்ணூத்தெட்டு தத்துவம் நன்னூல் அறிந்த வேதவியாசர் தாங்கள் தான்.
ஆய் ஆஹா. வேதம் ஆய் ஆஹா. அறிந்த ஆகட்டு சுவாமி.
அது தவிரவும் ஐந்தா வேதமாகிய மகாபாரதத்தை உண்டு செய்த வேதவியாசர் தாங்கள் தான்.
ஆஹா. ஆய் உண்டு செய்த ஆகட்டும்.
அப்படி இருக்கின்ற பொழுது என்னுடைய பேர பிள்ளைகள் என்னை நினைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள்.
இருந்தாலும் ஆஹா பார்க்கலாம்.
அவரை நான் பார்க்க வேண்டும் அல்லவா?
சொல்லிட்டு வந்துரு சாமி.
சொல்லிட்டு வா.
மகாராஜா, தாத்தா தாத்தா வந்திருக்கிறார்.
அடே மந்திரியாரே, தம்பிமார்களே, தாத்தா வரபடி உத்தரவு.
அண்ணா தாத்தா வந்திருக்கின்றார்.
அப்படியா? எதிர்கொண்டு அழைக்கலாம்.
எதிர்கொண்டு அழைக்கலாம். தாத்தா வாருங்கள், தாத்தா வாருங்கள்.
தாத்தா
தாத்தா
தகிடுதான் தகிடுதான் தகிடுதான். தாத்தா, இந்த சந்திரா கூலம் செய்த
யாரா? தர்மா,
உன் பொன்னான திருப்பாசத்துக்கு ஐம்பதா கூத்துறாங்களே எப்படி திறமை வணக்கம் தாத்தா.
ஏய் ஏய், என்றும் சுகமாக இருக்க வேண்டும். எழுந்துரு பீமா.
தாத்தா, உன் பாதத்திற்கு பீமன் வணக்கம் தாத்தா, வணக்கம் தாத்தா, வணக்கம் தாத்தா.
தூங்காதப்பா. நீ சிவனுடைய பக்தன், சிறந்த பக்தன். என்றும் தீர்க்காசமாக சுகமாக இருக்க வேண்டும் என்று தான் உனக்கு ஆசீர்வாதம்.
நல்லா ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறியா தாத்தா?
நல்லா ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறேன்.
நல்லா கைதியா வா.
கையிலேயே தான் என்ன கையில கையில ஆசீர்வாதம் கொடுத்துருங்கிற வாயில சொல்ற.
மனசார சொன்னியா?
ஆமா
சரி தாத்தா. தாத்தா, தங்கள் பேர பிள்ளையாகிய அர்ஜுன் அநேக கோடி வணக்கம் தாத்தா.
அர்ஜுனா, ஏய், என்றும் சுகமாக தீர்க்காசமாக இருக்க வேண்டும் என்று உனக்கு ஆசீர்வாதம்.
அப்படியே ஆகட்டும் தாத்தா.
தர்மா, என் பாதம் அது
தாத்தா,
தான் படிந்தேன். என் பாசம் உள்ள தர்மபுரம் பாதமாக தான் படிந்த பாசமுள்ள தர்மபுரம் உந்தன் பாதம் பணிவதாலே நீ என்ற சுகம் வாழ்ந்திருப்பாய்.
தூங்கும் போது.